Hello friends, welcome to Abikutti YouTube channel. நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது பைமோட். இது ஒரு இ-காமர்ஸ் ஆப். இந்த ஆப் மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப்படும் பால், காய்கறிகள், மளிகை பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மேலும் பல பொருள்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம். இந்த பைமோட் ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாத்ரூம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
லிக்விடெலாம் வாங்கிட்டு வந்து உங்கள் பாத்ரூமை நீங்கள் க்ளீன் பண்ணாலும் உங்கள் பாத்ரூம் க்ளீனாக இல்லையா, அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். பாத்ரூமில் விடாப்பிடியான உப்பு கரை, அழுக்கு கரை படிஞ்சு இருந்தாலும் இந்த பொருள் இருந்தாலே போதும், உங்கள் பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். இன்னைக்கு பார்க்குற இந்த பாத்ரூம் கிளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு சின்ன பிளேட் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரை லெமன் எடுத்திருக்கிறேன். இந்த அரை லெமனையும் இந்த பேஸ்ட் மேலே நல்லா இந்த சாறை புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் இல்லை அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து வினிகர் கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சோடா உப்பு, அதாவது சமையல் சோடா, இதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சோடா உப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா பொங்கி வரும். இந்த பேஸ்ட்டு, லெமன் சாறு, சோடா உப்பு இந்த மூணும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிளீனிங் லிக்விட் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பிளேட் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை கப்பு வந்து கோலமாவு சேர்த்துருக்கிறேன். அதாவது நம்ம கோலம்லாம் போடுவோம்ல, அந்த பொடி, கோலப்பொடி அரை கப்பு வந்து எடுத்திருக்கிறேன். இதை நல்லா சலிச்சு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா மாவு மாதிரி இருக்கணும், நமக்கு கொரகொரப்பா இருக்கக்கூடாது. நல்லா பச்சரிசி மாவு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும். நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 3 ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். அதே அளவில் 3 ஸ்பூன் துணிக்கு போடுற சோப்பு பொடி 3 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் சோப்பு பொடி யூஸ் பண்ணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த 3 பொருளையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கோலமாவு, சோப்பு பவுட்ரு, சோடா உப்பு இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பாத்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து காட்டுறேன். எவ்வளோ உப்பு கரை படிஞ்சு போய் அழுக்கும் படிஞ்சு போய் இருக்குது. நான் 2 வாரமாக வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக நான் க்ளீன் பண்ணாமல் வச்சிருக்கிறேன். ரொம்பவே வந்து உப்பு கரை படிஞ்சு போய் இருக்குது. அதே மாதிரி இந்த பைப்புலையும் உப்பு கரை படிஞ்சு போய் இருக்குது. இதை ரொம்ப சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பவுடரை பாத்ரூமில் எல்லா பக்கமும் நல்லா நல்லா தூவி விட்டுக்கலாம். கோலப்பொடி தூவி க்ளீன் பண்றதுனால பைப்பு வந்து அடைச்சிக்கணும்னு நினைக்கவே வேண்டாங்க. அடைக்கவே அடைக்காது. நம்ம நல்லா சலிச்சு தான் எடுத்து வச்சிருக்கோம். அதனால பயப்பட தேவையே இல்லை. இந்த மாதிரி பாத்ரூம் கீழே டைல்ஸ்ல தூவி விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சமா மேல தண்ணி வந்து நல்லா தெளிச்சு விட்டுக்கலாம். தண்ணி தெளிச்சு விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது ஈஸியா இருக்கும் க்ளீன் பண்றதுக்கு. இந்த மாதிரி ஈக்கம் தொடப்பம் தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து க்ளீன் பண்றதுக்கு ஈஸியாவும் இருக்கும். இந்த ஈக்கம் தொடப்பம் நல்லா க்ளீன் பண்ணியும் கொடுக்கும். ஈக்கம் தொடப்பம் இல்லை அப்படின்னா ஸ்க்ரப்பர் கூட வச்சு தேய்ச்சிக்கோங்க. நம்ம சோப்பு பவுடர் சேர்த்திருக்கிறதுனால நல்ல முறையாவும் வரும். சோடா உப்பு பேட் ஸ்மெல் எல்லாம் எடுத்து நல்ல அழுக்கு உப்பு கரையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கோல மாவு நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். பாத்ரூம்ல உள்ள கரையை எல்லாம் நான் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். பாத்ரூம் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு பாருங்க. கண்ணாடி பார்க்குற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இனிமேல் பாத்ரூம் க்ளீன் பண்றதுக்காக அதிகமாக காசு கொடுத்து கடையிலெல்லாம் எந்த பொருளும் வாங்கணும்னு தேவையே இல்லை. இப்போ பாத்ரூம்ல உள்ள செவுருல உள்ள டைல்ஸை க்ளீன் பண்ணி எடுக்கலாம். மேலே இருக்க டைல்ஸ் வந்து நல்லா க்ளீனாவே இருக்குது. அந்த தண்ணி படுற கீழே உள்ள இடத்துல மட்டும்தான் வந்து உப்புக்கரை வந்து படிஞ்சு போய் இருக்குது. நம்ம குளிக்கும் போது எல்லாம் தண்ணி தெரிச்சு அந்த கீழே தான் ரொம்ப வந்து உப்புக்கரை படிஞ்சு போய் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கேன் இந்த மாவுல இந்த மாதிரி நான் ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி தொட்டுட்டு தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து அழுக்கெல்லாம் போயிடும். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் இல்லை அப்படின்னா நார்மல் ஸ்க்ரப்பர் கூட எடுத்து வச்சு தேய்ச்சிக்கோங்க. நான் இப்போ தேய்ச்சிட்டு நான் தண்ணி ஊற்றி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்கணும்னு தேவையே இல்லை. பாத்ரூம் பைப்பு வந்து ரொம்ப உப்புக்கரை படிஞ்சு போய் இருக்குது. இதையும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு லிக்விடு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, பேஸ்ட்டு, லெமன் சாறு, சோடா உப்பு, அந்த லிக்விடை ஒரு ஸ்க்ரப்பரில் தொட்டுட்டு இந்த மாதிரி பைப்பில் தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா பைப்பில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான உப்புக்கரை வந்து நல்லாவே போயிடும். நான் அந்த ஒரு சைடு இருக்கிறத நான் தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.